விஜய் மேல ஏன் இது பண்ணல? அது எதுக்கு திமுக வந்து தயங்குது?
விஜய் மேல ஏன் போடணும்?
ம் எஃப்ஐஆர்
சீமான் தான் விஜய்கிட்ட தப்பு இல்லைன்ட்டார, தினகரன் தான் விஜய்கிட்ட தப்பு இல்லைன்ட்டார.
அவங்க சொன்னான்னு என்ன இருக்கு? அரசு தானே முடிவு பண்ணணும் சார். தப்பு இல்லைன்னு சீமானோ தினகரனோ முடிவு பண்றது யாரு? நிர்மலா சீதாராமனுடைய அந்த வியூஸ் வந்து ரொம்ப நுணுக்கமா இருக்குங்கிறீங்க. நுணுக்கமானா என்ன மாதிரி நுணுக்கமா?
நான் தான் மோடியை பார்த்துட்டு வந்து பேசுறேன், மற்றவங்க பார்த்தெல்லாம் சும்மா வெட்டி, என் கருத்து தான் கரெக்டுங்கிறாங்க.
ம்.
இருநூற்று பத்து நாலு தொகுதியில ஒரு தொகுதியில கூட ஒரு விஜய்க்கு மாவட்ட செயலாளரோ எம்எல்ஏ ஆகும்னு சொல்லவனோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அஞ்சலி கூட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துறது, ஊர்வலம் நடத்துறது, கண்டன போஸ்டர்னு ஒரு கா காசை தம்படி காசை விஜய் வியாபாரி மாதிரி விஜய் இருக்கக்கூடிய வியாபாரிகள் இந்த பெரிய துன்பியல் நிகழ்வுக்கு வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சலி, ஒரு போட்டோ வச்சு அஞ்சலி எதுவுமே பண்ணல தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த கட்சி வந்து ஒரு கட்சியா இல்லை, ஒரு ஃப்ரெட்டர்னிட்டி இல்லை, ஒரு ஒரு சகோதரத்துவம் இல்லை, ஒருத்தன் தலைமையில நின்று பத்து பேர் திரளக்கூடிய ஒரு தன்மை இல்லை, எல்லாரும் விஜயா நினைச்சிட்டு இருக்கிறான்.
யாரை சொல்றீங்க? ஆதவ அர்ஜுனா சொல்றீங்க. தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் திரவியா.
karur அந்த துயர சம்பவத்தை குறித்து ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதே நேரத்துல மாறி மாறி சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இதில் அரசியல் செய்கிறார்கள், இதை அரசியல் பண்ண பண்ண பாக்குறாங்க, இதை அரசியல் லாபம் அடைய பாக்குறார்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட எல்லாரும் மாறி மாறி சொல்ற மாதிரி தெரியுது. உண்மையிலேயே அதுல அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா யார் அரசியல் பண்றாங்க?
விஜய் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண்குதிரைங்கிற கருத்தை நான் தான் சொன்னேன். பலருக்கும் அவர் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண்குதிரை ஆயிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில பலரும் அரசியல் பண்றாங்க. அண்ணாமலை அந்த அரசியல் பண்றாருன்னா அவர் பாஜகவின் ஒரு முக்கிய தலைவர், அவர் தான் தமிழக பாஜகங்கிற அளவுக்கு தொண்டர்கள் செல்வாக்கு மிக்கவர்.
சரி.
அவர் கவர்மெண்ட்டுக்கு எதிராட்டும் விஜய்க்கு ஆதரவாட்டும் கருத்து சொல்றாருன்னா விஜய் அரசியலில் தாக்கு பிடிச்சிக்கிட மாட்டாரு. அவரை மையமாக வச்சு ஒரு மாற்றுன்னு ஒரு அவரே மாற்றுன்னு சொல்லலை, அவரே தன்னை மாற்றுன்னு சொல்ல, மாற்றுங்கிறதே ஏமாற்று, அது வேஸ்ட்டு, அது கத்தி தான் இருக்குங்கிற மாதிரி மாற்றுங்கிறதுக்கு எதிராக தான் அவர் சொன்னார்.
ம்.
பட் அவ்வளவுக்குள்ள ஷார்ப்பான அரசியல் இல்லாத மக்கள் ஒரு பாப்புலர் ஹீரோவை மாற்றான்னு கூட பார்த்தாங்க. பட் ஓட்டா வரல, ஒரு கற்பனை, ஒரு கருத்து கணிப்பு, அந்த மாதிரிப்பட்ட இதில் ஒரு பார்வை, அது ஓட்டு அல்ல, ஒரு எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில் வருது.
ஹோட்டல்.
அப்போ இந்த எண்ண ஓட்டம் கொண்ட ஆஸ்பிரேஷனல் ரியல் ஓட்டர்ஸ் இல்லை, அவங்களோட ஒரு குட்வில் தனக்கு கிடைக்கும்னு அண்ணாமலை நினைக்கிறார்,
ம். ஓ! இவருக்கு ஒரு சாதகமான ஒரு கருத்த சொல்வதன் மூலமாக, அரசுக்கு எதிரான ஒரு விஷயத்த சொல்வதன் மூலமாக நமக்கு ஒரு அ.
கிடைக்கும்னு நினைக்கிறார். இன்னொன்னு, அவருக்கு திமுகவுக்கு ஆளுன்னு எடப்பாடிக்கு ஆட்கள் வந்து அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணும்போது திமுகவுக்கு எதிராட்டம் அவர் அந்த அரசியலை பண்ணிடுறாரு.
ம். ம். சரி.
இப்போ ஒரு வெள்ளை குதிரை வாங்கியிருக்கிறாரு, தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்றாங்க.
ம்.
ஒண்ணு.
ம்.
சீமானை பொறுத்தளவுல விஜய் டி
சீமான் கூட கிட்டத்தட்ட அவரும் ஒரு ஒரு ஆ, ஆ, ஆ.
அதே தான், அதை தான் சொல்ல வர்றேன். இவர் அண்ணாமலைக்கு முன்னாடி சீமான் அதை அந்த தருமபுரி மீட்டிங் முடிச்சுட்டு முதல்வர் வர்றதுக்கு முன்னாடி அவரு ஓடி ஓடி வந்துட்டாரு.
ம்.
வந்து விஜய் வரமாட்டாருன்னு சீமானுக்கு தெரியும்.
சரி. ஆ.
அப்போ தம்பி வரலன்னா நம்ம போய் நின்றுவோம் கரெக்டா.
ம், ம்.
ஓகே ஓகே, ஒரு மக்கள் நலன் இருக்கலாம், எளிய மக்களின் மரணம்ங்கிறது ஒரு தலைவருக்கு ஒரு ஒரு கனிவான பார்வை இருக்கலாம்.
ம். ம்.
நம்ம அதை ஒன்றும் எல்லாமே சொல்லதுக்கு இல்லை, நம்ம அதை அவங்க தப்பா நினைச்சிடக்கூடாது தலைவர்கள்.
ம். அரசியல்னு சொல்ல தேவையில்ல. ம்.
அதுல அவர் பொலிட்டிக்கல் மூவ் ஆட்டு அதோட ரிப்பர்கஷன்ஸா நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னா,
ம்.
விஜய் தரப்பு இறந்ததுக்கு விஜயே போயிட்டாரு, கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க வந்தவருக்கு இதை பார்க்காம போயிட்டாரு அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அந்த சிம்பதைசர்ஸ் மத்தியில வரும்.
ம்.
ஓட்டர்ஸ் அல்ல, விழுந்தாதான் ஓட்டு, அது விழாதவரை அன்டெஸ்டட் not proved தான்.
ம். ம். சரி.
அப்போ சீமானும் அந்த இடத்துக்குள்ள எனக்கும் விஜய்க்கும் ஒன்றும் போட்டி கிடையாது, விஜயை நான் அடிச்சது எடப்பாடியை நான் பலகீனப்படுத்த நினைக்கிறேன், அதுல குறுக்க மறுக்க வந்து நின்று விஜய் இடையில ஓடி போடுறதுனால நான் விஜய் அடிச்சேனே தவிர இந்த இக்கட்டான சூழ்நிலையில தம்பிக்கு ஆதரவா நிற்கன்னு அவரும் காட்டிட்டு போயிட்டாரு.
ம். ம்.
அடுத்து தினகரன், தினகரனுக்கு எடப்பாடி விஜய், இதுல எடப்பாடி அவரோட மெயின் எதிரி. இதுல விஜய் நிப்பாரா நிக்க மாட்டாரா, இல்லது மனவலிமை இழந்து எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்க போயிருவாரா, கையை நீட்டிடுவாரா, எடப்பாடி கிட்ட கையை கொடு கொடுப்பாரா நமக்கு, இல்ல எடப்பாடி கிட்ட கை நீட்டுவாராங்கிறது தினகரனுக்கு சந்தேகம்.
ம். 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 சரி.
உடனே அவரும் யார் மேலேயும் தப்பு இல்லை, நான் மனச்சாட்சி இப்படி சொல்றேன், நியாயமா சொல்றேன், ஓகே அது உண்மைதான், என் கருத்தான் தான், தினகரன் தான் என் கருத்தான்.
ம். ம்.
பட் தினகரன் அந்த கருத்தை சொல்றதுல அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இது இருக்குது.
அ. ஓ ஓகே, ஓகே.
ஒருவேளையில விஜய் மனவலிமை இழந்து எடப்பாடி கிட்ட கை நீட்டிட்டாருன்னா, ஏன்னா இன்னும் கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, அதிமுகவுக்கு ஊழலை பற்றி பேசல. ஸோ அவர் அந்த புள்ளிக்குள்ள வந்து அவர் கருத்தை சொல்றாரு.
ம்.
நயினார் நாகேந்திரன் திமுக ஆட்சி போனோம், தான் ஒரு கூட்டணி ஆட்சியில் ஒரு அமைச்சராயிருங்கிறதுல அவர் ஆஸ்பயர் பண்றாரு, தப்பு இல்லை.
ஆ. தெளிவா இருக்காரு. ம்.
அவரோட எண்ண ஓட்டம், கருத்து, சிந்தனை எல்லாம் அதிமுக இருந்து வந்தவர் தானே, முழுக்க அதை நோக்கி தான் அவர் நகரும்.
ம், ம்.
நான் தவறுன்னு அதை சொல்ல மாட்டேன். அதுல அவருக்கு பார்வை இருக்குது. அடுத்து நிர்மலா சீதாராமன் பார்வை தான் ரொம்ப ஒரு நுணுக்கமா அந்த அரசியலை பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ. நிர்மலா சீதாராமனுடைய அந்த வியூஸ் வந்து ரொம்ப நுணுக்கமா இருக்குங்கிறீங்க. நுணுக்கமானா என்ன மாதிரி நுணுக்கமா?
நான் தான் மோடியை பார்த்துட்டு வந்து பேசுறேன், மற்றவங்க பார்த்தெல்லாம் சும்மா வெட்டி என் கருத்து தான் கரெக்டுங்கிறாங்க.
ம். ம். இல்ல அவரு சொன்னாரு.
நான் தான்
அ மோ- பிரதமர் மோடியால நேரடியாக வர முடியல, இப்போ எங்களை அனுப்பி வச்சு இதை நீங்க போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் நாங்க வந்து அதை பாக்குறோம்.
இது டைரக்டா சொல்றாங்க, உண்மை. மந்திரி சபையில நாலாறு நாலாவது இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
மோடி லாயலிஸ்ட், மோடிக்கு விசுவாசி, மோடிக்கு என்ன ஓட்டத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்.
கண்டிப்பா.
எதிர்காலத்தில் மோடிக்கு என்ன ஓட்டம் தமிழ்நாடு தொடர்பா என்னவோ அதை மொத ஆளா பிரதிபலிப்பாங்க நிர்மலா சீதாராமன் அம்மையார்.
ம். நிர்மலா சீதாராமன். ம்.
அப்போ மோடியோட முழு விசுவாசி. இதை மட்டும்தான் மோடி சொல்லியிருப்பாரா?
ம்.
தமிழ்நாடு ஆல் இந்தியா பொலிட்டிக்கல் சென்ட்ரிக்கா தமிழ்நாட்டில் நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணுங்கிறத சொல்லியிருக்க மாட்டாரா இல்லையா?
ம். ம்.
அப்போ அவர்கிட்டயே நயினாரும் அண்ணாமலையும் பேசும்போது பாஜகவிலே அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம், அவங்களுக்கு வேண்டிய பத்திரிகை கூட்டம், பத்திரிகையாளர்கள், இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் அங்க வரும்போது வந்து அவங்கள்ட்ட என்ன பிரீஃப் பண்ணியிருப்பாங்க?
ம். ம்.
இந்த மேட்டரை வச்சு திமுக உண்டு இல்லைன்னு பண்ணிருங்கன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா?
ம். ம்.
ஆனா மோடி கிட்ட அந்த பிரீஃப் இல்லை. மோடி இருபத்தி ரெண்டு எம்பியையும் பெருசா பாக்குறாரு, ஸ்டாலின் கூட இருபத்தி ரெண்டு எம்பியும்.
நீங்க ஏற்கனவே சொல்றது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கம் இல்ல, இருபத்தி ஒன்பது தான் கணக்கு.
அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை மறைச்சிக்கிட்டு அரசியல் பேசுறவங்களும் பத்திரிகை நடத்துறவங்களும் வெப்பு நடத்துறவங்களும் தான் எனக்கு சர்வே பார்ட்டிஸ் தான் எனக்கு ஓகே, அவங்களுக்கு அவங்களோட தொழிலா இருக்கலாம். நான் தரவுகளோட தான் சொல்றேன். மோடி இந்த இடத்துக்குள்ள நிர்மலா சீதாராமனுக்கு பேச்சு, அவங்க நயனா நயனார புறந்தள்ளுறாங்க, அண்ணாமலையை புறந்தள்ளுறாங்க. தெளிவா இதுல யாரையும் பிளேம் பண்ணாம அவங்க பாட்டுக்கு பேசிடுறாங்க.
சரி.
அப்போ இதையும் மோடி வந்து வெஸ்ட் பெங்கால் போனா இன்ஃபிளேட்டர்ஸ் ஊடுருவிட்டான், பங்களாதேசி முஸ்லிம்ஸ் அது இதுன்னு பேசுவாரு, கூண்டா ராஜ்னு பேசுவாரு. எப்பவோ நடந்த லல்லு ராஜ் ஜங்கல் ராஜ்னு பேசுவார் பீகார்ல. நடந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசுக்கு எதிராக கடைசியா மோடி வரும்போது எதுவும் பேசல.
ம்.
என்டிஏ பலகீனப்படுத்துறது மாதிரி தினகரனையும் ஓபிஎஸ்ஐயும் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுக்காமல் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுக்காமல் என்டிஏ விட்டு வெளியேற்றிட்டாரு.
ம்.
இதுதானங்க உண்மை.
ம்.
எங்க டூ பிளஸ் டூ ஃபோர் தாங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி இது இருக்குது இல்லாங்க.
ம்.
அப்ப அதையும் இதையும் பொருத்தி பார்க்கும்போது ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு மோடிக்கு முக்கியம் தான் போறாரு. இதை வந்து தெளிவா சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் நாம் தமிழர் சீமான்.
ம்.
இலகணேசன் ஜி மறைஞ்சிட்டாரு, முன்னாள் கவர்னர். அப்போ அதுக்கு அவர் வந்து நிர்மலா சீதாராம அம்மையார்கிட்ட மலர் வளையம் கொடுத்து அனுப்பியிருக்கலாம், நயினார் நாகேந்திரன்ட்ட கொடுத்துருக்கலாம், கவர்னர் ஆர் என் ரவி கிட்ட கொடுத்துருக்கலாம். புரோட்டோகால்ல சிஎம்மோட மேலதான் ரவி கவர்னருங்கிறது.
ம்.
அப்போ நீங்க ஒரு சிஎம் கிட்ட கொடுத்து பண்றீங்கன்னா ஸ்டாலினுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக பண்றீங்க, அவங்க கட்சிக்காரங்கிட்ட கொடுக்கலங்கிறது சொல்றாருன்னு சொல்லும்போது டெல்லியில இருந்து தமிழ்நாட்டை பார்க்கும்போது இருபத்தி ரெண்டா தான் பெருசா பாக்குறாங்க. எடப்பாடி ஜீரோ இருக்குங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
பட் நீங்க ம்.
அதனாலதான் கூட்டணி கட்சியான எடப்பாடிக்கு உரிய மரியாதை இல்லை, ஒரு டெட்லாக் இருக்குது. இவர் தான் ஜீரோ எம்பியை வச்சுட்டு, ஜீரோ லோக்சபா எம்பியை வச்சுட்டு இவர் தான் டெல்லிக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறார்.
நிர்மலா சீதாராமன் ஒரு நுணுக்கமான விஷயத்த சொல்றாங்க. மோடி என்ன நினைக்கிறாரோ, எதை கன்வே பண்ண நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை. ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய குழு ஹேமமாலினி ஆஹ் ஹேமமாலினி குழு வந்து சொல்ற அவங்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கு.
எஸ் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கு.
நாங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் போய் நேர்ல பார்த்தோம், ஏதோ விபத்து மாதிரி தெரியலன்னு அவங்களுடைய ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி குறுகலான பகுதியை கொடுத்துருக்க கூடாது, நடந்ததுக்குள்ள வேற ஏதோ ஒண்ணு இருக்கும் போல தோணுது அப்படிங்கிறதான் அவங்களுடைய பார்வையா இருக்கு.
அது திமுக பதில் கொடுப்பாங்க. இது லாபணி கச்சேரி அதுல போயிட்டு இருக்கோம்.
சரி, இல்ல இது நீங்க வந்தவங்க பாஜகவை சேர்ந்த எம்பிக்கள் தான் அந்த குழு.
யார் பெரியவங்க இதுல? நிர்மலா சீதாராமன். ஆமா, அவங்க பெரிய நயினார் சொன்னது, அண்ணாமலை சொன்னது, வந்த குழு சொன்னது, குழு நட்டா கிட்ட
அனுராக் தாக்கூர் வந்திருக்கலாம். ம் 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 போய் போட ரிப்போர்ட் கொடுக்க போதா?
கொடுக்க போறாங்க.
ம் சரி
அது மோடி கிட்ட இருந்து வருது. அப்போ இங்க தேசிய கட்சிகள்ல இந்த மாதிரிப்பட்ட குழப்பங்கள் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறது இயல்பு தான்.
சரி.
மூப்பனார் ஒண்ணு சொல்லுவாரு, வாழப்பாடி ஒண்ணு சொல்லுவாரு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே தன்மை தான் இதா போகுது. ஆர்கே நகர்ல எலெக்ஷனை ஸ்டாப் பண்ணுன்னு தமிழிசை அம்மையார் தலைகள் அனுப்பாங்க.
ம்
தேர்தலை நிறுத்துவது ஜனநாயக விரோத செயல்னு எப்படியாவது தினகரன் ஜெய் ஜெயித்துட்டுன்னு இல்ல கணேசன்ஜி ஒரு கருத்தை சொல்லுவாரு.
ம்
சரிதானா?
ம்
நம்ம இது பார்த்தது தானே இந்த கட்சிக்குள்ள.
சரி சரி.
சோ இந்த கட்சிக்குள்ள அதுதான் இருக்கும்.
ம்
நட்டா பொறுத்தளவுல காங்கிரஸ் கூட்டணியில திமுக இருக்கு, திமுக ரெண்டு அடி அடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாரு.
ம். ஸோ இந்த இந்த பிரச்சனை ம்
மோடியை பொறுத்தளவுல அவர் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா இருநூத்தி நாற்பதுல இருக்காரு, ஸ்டாலின் இருபத்தி ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருப்பாரு.
ம் நீங்க முன்னாடி பேசுனதை வச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய துயர் சம்பவமா இருந்தாலும் கூட கட்சிகள் அதுல ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் பண்ணி தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான சில முயற்சியையும் இதை பயன்படுத்த தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை லாபத்தை தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறத சொல்றீங்க.
அரசியல்வாதி அவங்க லாபத்தை தான் பார்ப்பாங்க.
ஸோ இப்போ வந்து விஜய் திரு ராகுல் காந்தி வந்து தொலைபேசியில பேசினதாக ஒரு தகவல் வருது, பேசியதாக அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டாலின் அவரிடம் பேசினார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவரே வந்து திரு ராகுல் காந்தியிடம் பேசினார், இந்த விஷயங்கள்லாம் கேட்டாரு, அவருக்கு நன்றின்னு சொல்லி அவர் வந்து எக்ஸ்ல வந்து தளத்துல வந்து பதிவு பண்றாரு. இப்போ விஜய்கிட்ட வந்து பேசின தகவல் உண்மையா இல்ல வெறும் தகவல் சொல்ற மாதிரி?
பேசியிருக்கலாம். அன்டெஸ்டட் not proved Vijay கிட்ட நீங்க பலம் நிரூபிக்காதவங்க, நீங்க வந்து உங்க செல்வாக்கை வந்து இந்தியா கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு பயன்படுங்க. பாத்தீங்களா, கமலஹாசனுக்கு எங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து ஒரு ராஜ்யசபா கொடுத்துட்டாரு. உங்களுக்கு நான் அன்னைக்கு ராஜ்யசபா தராத சொன்னது தவறு தான், இன்னைக்கு உங்களுக்கு ராஜ்யசபா வாங்கி தந்துடுறேன், கூட்டணி கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் கிட்ட வாங்கி தரேன், அல்லது நானே கர்நாடகால இருந்து தரேன், நீங்க வந்து இந்தியா கூட்டணியை பல பலப்படுத்த வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம். ஸ்டாலின் சார்பாக தான் தான் ஸ்டாலினை பலப்படுத்துறதுக்கு கூப்பிட்டுருக்கலாம். விஜய விஜயோட திமுக எதிர்ப்பை வந்து டைலூட் பண்றதுக்கும்
இல்ல சார், இப்ப காங்கிரஸ் எதிர்ப்புங்கிறத அவர் எங்கேயுமே விஜய் வந்து எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. இது வரைக்கும் மாநாடாகட்டும் இல்ல, காங்கிரஸ் எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்த இதே இதே காங்கிரஸ் இல்ல இந்த இல்ல சார், அதான் இந்த இந்த அணி இந்த அணியில தானே இருக்கிறாரு.
இல்ல, காங்கிரஸ் எதிர்ப்புங்கிறது சீமான் அதைத்தானே அடிக்கிற சீமான் அதைத்தானே அடிக்கிறாரு. உண்மை
திமுக அங்கம் வகிக்கக்கூடிய இந்த கூட்டணியில தான் வந்து காங்கிரஸ் இருக்குது. ஆனா காங்கிரஸ் ஒரு இடத்துல கூட ம்
அதுதான் சீமான் சொல்றாரு.
கொள்கை எதிரி பாஜகனா காங்கிரஸ் கொள்கை நண்பனா?
ம்.
கச்சத்தீவை காலி பண்ணது காங்கிரஸ், காவேரியை காலி பண்ணது காங்கிரஸ், அப்ப சந்தர்ப்பவாத அரசியல் பண்ற, வியாபார அரசியல் பண்றான்னு அதுதானே சீமான் நடிக்கிறார்.
ம். இல்ல, அத அதனால சொல்றேன்.
உண்மைதான்,
அப்போ அந்த ஆதரவா இருக்கிறதுனால திரு ராகுல் பேசியது உண்மையாக இருக்கும் பட்சத்துல எதிர்காலத்துல தன்னை தன்னுடன் வரக்கூடிய திரு விஜய் இப்படி ஒரு சம்பவத்துல சிக்கியிருக்கிறாரு, ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறாரு, அதற்கு ஒரு விசாரணை, அது ஒரு
தப்பு இல்லை. சி சி சிஏஏ எதிர்க்கிறங்கிற அந்த முப்பத்தொன்பது எம்பிக்களுக்கு ஆதரவா மக்களவை தேர்தலில் சிஏ எதிர்ப்புன்னு போட்டது விஜய் தானே.
ம்.
ஆனா பத்து காங்கிரஸ் எம்பியில ஒரு எம்பி கூட விஜய் ஒரு அரசியல் சக்தியா கருதி, அன்டெஸ்டட் not proved Vijay அரசியல் கட்சியா கருதி விஜய் எங்களை சிஏஏ எதுக்குறாரு, எங்களை தான் விஜய் அரசியல் ஆதரிப்பாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லல.
ம்.
இது எவிடன்ட், நான் சொல்றது ஆதாரத்தோட பேசுறேன், தரவுகளோட நான் பேசுறேன்.
சரி.
பட் இன்னொரு போராட்டத்துல அந்த சார் அந்த இதுக்கு ஓட்டு திருட்டு இதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் அவரு ராகுலுக்கு ஆதரவா தான் இருக்கிறாரு, காங்கிரஸுக்கு ஆதரவா தான் இருக்கிறாரு.
மகா சரி.
அல்டிமேட்டா சோனியா காந்தி அம்மையாரை விஜயகாந்த் சந்திச்ச போது எட்டு சதவீத வாக்கு பலத்தை நிரூபிச்ச விஜயகாந்த் சந்திச்ச போது சோனியா காந்தி அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தரக்கூடிய சீட்டை உங்களுக்கு நாங்க தியாகம் பண்றோம், இருபது சீட்டு நாங்க கலைஞர்கிட்ட வாங்கிடுறோம், உங்களுக்கு ஒன்பது சீட்டு தரோம், நாங்க பதினோரு சீட்டு நின்றுக்கிடுறோம், நாம அந்த கூட்டணியில நிற்கலான்னு தான் விஜயகாந்த் சொன்னாரே தவிர விஜயகாந்த் கிட்ட போய் தனியணி அமைக்க சோனியா காந்தி அம்மையார் வந்து தயாராகல.
சரி.
பலன் நிரூபிச்ச விஜயகாந்த் கிட்டே அதுதான் சொன்னாங்க. அதற்கு பிறகு பதினாறு சீட்டு கலைஞர் காங்கிரஸுக்கு டக்குன்னு கொடுத்துட்டாரு. இவங்க காங்கிரஸ் இருபது சீட்டு வாங்கி ஒன்பது சீட்டு விஜயகாந்துக்கு தர தயாருன்னு சோனியா காந்தி அம்மையார் சொன்னாங்க. இது வரலாறு.
ம்.
சோனியா காந்தி அம்மையாரை பார்த்துட்டு தான் வந்தாரு.
ம்.
இது இவரால யாரையுமே பார்க்க முடியல விஜய.
சரி.
அப்போ பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved, இவரால் இன்னைக்கு பார்க்க முடியல. அதான் உண்மை நிலைமை.
சரி.
கமல்ஹாசன் போய் பார்த்துட்டு வந்தாரு, தினகரன் போய் பார்த்துட்டு வந்தாரு. காங்கிரஸ் தினகரன் முன்னாடி போகுதுன்னு தான் சொன்னாங்க, காங்கிரஸ் கமல்ஹாசன் முன்னாடி போகுதுன்னு தான் சொன்னாங்க. கமல்ஹாசன் ஃபேமிலியும் இவங்க ராகுல் ஃபேமிலியும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்ங்கிற லெவலில் உள்ளவங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கும் விஜயை பற்றிய செய்திகள் வருது. என்னோட கருத்து அது உண்மையா இருந்தா விஜயகாந்தையே உள்ள இழுத்தது மாதிரி பல நிரூபிக்காத விஜயை வந்து என்டிஏக்கு எதிராக இந்தியா கூட்டணிக்குள்ள இழுக்கிற வேலையை தான் ராகுல் பார்ப்பாருங்கிறது என்னோட கருத்தா நான் பதிவு. இப்போ நீங்க வந்து இன்னைக்கு ப பட்ட வர்த்தனமா விஜய் கிட்ட கூட்டணி இல்லாததுனால விஜய் இன்னொரு கூட்டணியில சேர்வாருங்க ஒரு சூழ்நிலையினால இருநூற்று பத்து நாலு தொகுதியில ஒரு தொகுதியில கூட ஒரு விஜய்க்கு மாவட்ட செயலாளரோ எம்எல்ஏ ஆகும்னு சொல்லவனோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அஞ்சலி கூட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துறது, ஊர்வலம் நடத்துறது, கண்டன போஸ்டர்னு ஒரு கா காசை தம்படி காசை விஜய் வியாபாரி மாதிரி விஜய் இருக்கக்கூடிய வியாபாரிகள் இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் ஒரு வியாபாரி கூட தன்னை ஒரு எம்எல்ஏ டிக்கெட் ஆக்கிடலாம் வந்துடலான்னு இந்த பெரிய துன்பியல் நிகழ்வுக்கு வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சலி, ஒரு போட்டோ வச்சு அஞ்சலி எதுவுமே பண்ணல தமிழ்நாட்டுக்குள்ள. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாரும் கேக்குறீங்க. உங்க மனசாட்சிக்கு நான் விட்டுறேன். எனக்கு களம் தெரியுங்கனால சொல்றேன்,
karur karurல நடந்திருக்குது, இந்த எங்க கட்சி நடத்தின ஏற்பாடு பண்ணதுல நடந்திருக்குது, இவங்களுக்கு நான் அஞ்சலி செலுத்துறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாருமே மாவட்டத்துல எது
எங்கேயும் பண்ணல. ரொம்ப சிம்பிள். அஞ்சலிங்கிறது ஒரு சேரை வச்சு அதுல இந்த இந்த போட்டோ வச்சு ஒரு மெழுகுத்திரி அது இதெல்லாம் வச்சு பூ இதெல்லாம் வச்சு கண்ணீர் அஞ்சலின்னு இது பண்றது.
ஏதோ ஒரு போட்டோ ஆ. சரி.
இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு போஸ்டர் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவழிச்சு போஸ்டர் போடுறது.
ம்.
இன்னொரு கட்டம் சிபிஐ விசாரணை தேவைன்னு போஸ்டர் ஓட்டுறது, அல்லது கண்டிக்கிறோம் திமுகவுன்னு போஸ்டர் ஓட்டுறது. இதுல அல்லது இந்த இவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய ஊர்வலம்னு மக்களை திரட்டி ஊர்வலம் போறது, மௌன மௌன அஞ்சலி ஊர்வலம் போறது, அல்லது ஏதாவது ஒரு கோயில்ல பிரார்த்தனை பண்றது.
மௌன உருவம் அந்த மாரி. ம். ம்.
ஒரு சுக்குக்கும் ஒரு துரும்ப கூட தூக்கி போட்டு விஜய் வியாபாரியோ அதே மாதிரி இந்த கூட்டமும் வியாபார கூட்டம் யாரும் இந்த துன்பியல் நிகழ்வுல கூட தங்களை ஈடுபடுத்தி அஞ்சு பைசா செலவழிக்கல.
ம்.
இது செலவழிப்பான்.
ம்.
விஜய் படத்தை போட்டு தன் படத்தையும் போட்டு ஒரு பேனர் வைக்க செலவழிப்பான்.
இல்ல நீங்க வந்து வியாபாரி வியாபாரிங்க, அவரு நிவாரணம் அறிவிக்கிறார்ல உடனே.
கண்டிப்பா அது பாராட்டத்தக்கது, வரவேற்கிறேன்.
ம். ஆனா வியாபாரி வியாபாரின்னு சொல்றீங்களா அவரு?
வியாபாரி கூட்டம்னு சொன்னா எந்த ஒரு கட்சி, இப்ப நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட தமிழர்கள் இறந்துட்டாங்கன்னு தேனியில அதை வச்சுக்கிட்டு முகநூல்ல அந்த படத்தை போடுறான்.
ம். ம்.
இந்த கட்சி இதுல முன்னெடுத்து ஆக்டிவ் பண்ணிருக்கணுமா வேண்டாமா நீங்க சொல்லுங்க.
சரி. இல்ல அது அஞ்சலி செலுத்துறதுங்கிறது வந்து தன்னோட இதை வெளிப்படுத்த வெளிப்படுத்துற விஷயம் தான்.
சாதாரண விஷயம். அப்ப இந்த கட்சி வந்து ஒரு கட்சியா இல்ல, ஒரு பிரட்டானிட்டி இல்ல, ஒரு ஒரு சகோதரத்துவம் இல்ல, ஒருத்தன் தலைமையில நின்று பத்து பேர் திரளக்கூடிய ஒரு தன்மை இல்ல.
ம்.
எல்லாரும் விஜயா நினைச்சிட்டு இருக்கிறான்.
ம். யார சொல்றீங்க? ஆதவ் அர்ஜுனா சொல்றீங்களோ?
ஆதவ் அர்ஜுனால் வந்து கடைசி தொண்டை வரை தன்னை விஜயா நினைச்சிட்டு இருக்கான்.
இல்ல அந்த அந்த பிரச்சனை கூட ஒரு காரணமா இருக்குமோ? நீங்க சொல்றீங்களே, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றீங்களே, ஒவ்வொருத்தரும் தன்னை பற்றி ஒரு மிகையான ஒரு பிம்பத்தை தான் தான் அந்த செல்வாக்கோட இருக்க மாதிரியா?
கண்டிப்பா இதை அடிக்கிறதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி எல்லாரையும் சீரோ ஆக்கி விட்டுட்டான்.
ம்.
விஜய் திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், ஆண்டிப்பட்டி விஜய், உசிலம்பட்டி விஜய்ன்னு சொல்லி விஜய் சொல்லும்போது மற்ற எல்லாம் சீரோ, வெத்து வெட்டி செல்லாத நோட்டு, ஆதவ் அர்ஜுனா இவரு புஸ்ஸி ஆனந்தெல்லாம் சீரோங்கிற மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி பாத்தீங்களாடா நான் முகம் காட்டலைனாலும் முகம் காட்டின உங்களெல்லாம் சீரோ ஆக்கிட்டேன் பாடுறான்னு அவன் அந்த நபர் வந்து பெருசா அதை பிளே பண்ணிட்டாரு.
ம். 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 எல்லா இடத்துலயும் நானே நிக்கிறேன். ம்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா எப்படியோ புஸ்ஸி ஆனந்த் ஒரு பெரிய ஆளு.
ம். ம்.
புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய்க்கு இந்த அமைப்பு இல்லை. இந்த அமைப்பை கட்டமைச்சது புஸ்ஸி ஆனந்த். அந்த இடத்துக்குள்ள ஒரு ஆறுதல் சொல்லதுக்கோ போய் பாக்குறதுக்கோ ஒரு செகண்ட் லெவல் ஆள் இல்லை.
ஒரு பார்க்கறதுக்கோ கூட. ம்.
ஏன்னா எல்லாமே ஜீரோ இல்ல.
ம்.
ஜீரோக்கள் என்ன செய்யும்?
அவர் நேரா வந்தா பிரச்சனை ஆகும்னு சொல்றவங்க அடுத்த லெவல்ல உள்ளவங்க போறதுல என்ன பிரச்சனை?
அவர் நேரா வந்தா பிரச்சனை ஆகும்போது கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு பார்த்தாரு, என்ன ஆச்சு அங்க?
ம்.
திமுக போலிங் கூடிட்டு அந்த இடத்துக்கு வந்து ஓ
அது அவரால் நடக்கலல்ல. இது அந்த அவங்க நடத்துன கூட்டம் அவங்க இதுல இருக்கும். மீண்டு வரும்போது ஒரு சர்ச்சையா வரும். மறுபடியும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரக்கூடாது.
ஓகே நல்லதான் நல்லதான் நல்லதான், தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ம். இல்ல, நான் கேக்குறேன். அது ஒரு அது ஒரு ப- ஆ.
இல்ல இல்ல நியாயம் நியாயம்தான். நீங்க உங்க நான் வந்து கள்ளக்குறிச்சியில வந்தவருக்கு இங்க வர்றதுக்கு என்னன்னு ஒரு கேள்வியை கேட்டேன்.
ம்.
நீங்க அவர் நடத்தின கூட்டம் சர்ச்சை வரும்போது அவர் மாத்திட்டாருன்னு சொன்னா சான்ஸ் எடுக்காண்டா. இதான விஷயமே.
ம்.
இங்கே வந்து யாரு யாருக்குமே தப்பு இல்லை. இப்படி ஒண்ணு நடக்கும்னு யாரு கண்டா?
ம். ம்.
விஜய் நடக்கும்னு நினைச்சாரா? அவரும் அவரையும் பிளேம் பண்ணல. போலீஸ் நடக்கும்னு நினைச்சாங்களா? அவங்களையும் பிளேம் பண்ணல. நடந்துட்டு இல்ல.
ம்.
அப்ப நீங்க அந்த பாதையில அவர் உள்ள உள்ள வந்துட்டாருன்னா நாலு பேர் தூண்டி விட்டு பாவி ஒன்னால நடந்துட்டேன்பா ஏதோ நடந்து.
இந்த ம். ம்.
அப்போ அவரு வரா தவிர்த்தது கூட நான் நியாயப்படுத்திட்டு நீங்க உங்களோட இத உங்களோட கருத்தை நான் வந்து மறுத்து பேசல.
ம். ம். நிச்சயம்.
என் பார்வை அங்க வந்தவர் ஏன் வரலன்னு கேட்டேன்.
ம்.
நீங்க ஒரு மாற்று கருத்தை எனக்கு சொல்றீங்க.
ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
உங்க உங்க மாற்று கருத்துல நான் வந்து மீண்டும் வாதிக்க விரும்பல.
கரெக்ட். நிச்சயமா. ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு செய்தியாளர்கிட்ட பேசும்போது சொல்றாரு, தேனாம்பேட்டில் விரைவில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்காக நான் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறோம், மற்றபடி இப்ப என்னால எதுவும் பேச முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இந்த பிரச்சனையில திமுக அரசினுடைய நடவடிக்கை சரியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சரியாதான் இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ மாவட்ட செயலாளர் கைது நடந்திருக்குது, அதுக்கப்புறம் திரு ஆதவ் அர்ஜுனா மீது நிர்மல்குமார் வழக்கு வழக்கெல்லாம் ப பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு சின்ன மேட்டருங்க. சும்மா இவ்வளவு பெரிய
ஆனா வந்து விஜய் மேல ஏன் இது பண்ணல, அது எதுக்கு திமுக வந்து தயங்குது?
விஜய் மேல ஏன் போடணும்?
ம் எஃப்ஐஆர்
சீமான் தான் விஜய்கிட்ட தப்பு இல்லைன்ட்டார, தினகரன் தான் விஜய்கிட்ட தப்பு இல்லைன்ட்டார.
அவங்க சொன்னான்னு என்ன இருக்கு, அரசு தானே முடிவு பண்ணணும் சார். தப்பு இல்லைன்னு சீமானோ தினகரனோ முடிவு பண்றதுக்கு யாரு? அவங்க வந்து கருத்து தான் சொல்லலாம். ஒரு விமர்சகர்கள் நீங்களும் ஒரு கருத்து சொல்லலாம், ஒரு பத்திரிகையாளர் ஒரு கருத்து சொல்லலாம்.
அது அரசு அரசு அப்ப நீங்க yes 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 I I will reply.
அரசு இல்லை gate. ம்
அப்ப விருப்பம் இல்லாம விஜய் அக்யூஸ்டா சேர்க்கணும்னு கோர்ட்ல கேஸ் போடு.
ம்
விஜய் போடணும்னு நினைக்கிறவன் கோர்ட்ல கேஸ் போடு. கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்
அதை ஏன் அரசாங்கம் ஏன் குறை சொல்றீங்க? நீங்க கேஸ் போடுங்க, அவரை கைது பண்ணுன்னு சொல்லி
கேஸை போடுங்க. ஆமா, போர் ஆர்டர் போட்டா உடனே கோர்ட்டே சொல்லிட்டுன்னு உள்ள பிடிச்சி வச்சுட்டு போறாங்க.
உள்ள விடுச்சு. ம்
சிம்பிள். நீங்க கைது பண்ணுனா அநியாயமா விஜயை கைது பண்ணிட்டீங்க அப்படிங்க.
ம் ம்
அது என்னத்துக்கு? சீமானே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி கைது பண்ணுங்கன்னு வந்து போது வந்து கைது பண்ணா சிம்பதி ஆயிரும், திராவிடம் தமிழ் தேசியத்தை அழிக்க பாக்குதுன்னு சொல்றான்னு சொல்லும்போது அங்க டாக்டிக்கலா தான் அதை போறாங்க அந்த இடத்துக்குள்ள.
ம் அதுதான் நான் சொல்றேன், அந்த ஒரு தயக்கம் இருக்கிறது உண்மைதானு கேக்குறேன்.
அரசியல் இயல்பு தானே, பாப்புலர் ஹீரோ. அப்போ நான் நானே சொல்றேன், விஜய் தப்பு பண்ணல, அவரா கொலை பண்ணணும்னு நினைச்சாரு இவ்வளோ வரையும் இல்ல, ஆக்சிடென்ட் தான், அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ம் ம்
போலீஸுக்கும் இதுல ஒன்றும் ஹேண்டு கிடையாது. ஒரு things are not deliberately made, simply occurred. விபத்து, விபத்துக்கு வந்து பேரளவில் நாலு பேரை இது என்ன சொல்ல, negligence without intention to murder, அந்த
ம் ம் அந்த கொலை செய்யும் நோக்கத்தோட அல்லாம நடந்த ஒரு இது.
இது. அப்போ அதுக்கு வந்து இது செகண்ட் லெவலில் உள்ளவங்களும் அக்யூஸ்டா போடுவாங்க, அவ்வளோதானே இயல்பா. சீமானே அதை சொல்லிட்டு போயிட்டாரு, ஒரு சடங்கா போடுவாங்கங்க, ஒன்றும் நடக்காதுங்க, பத்து நாளுக்குள்ள அது மறைஞ்சு போகுங்கிறத சிம்பிளா பண்ணார்.
ம்
கள்ளக்குறிச்சி சாராய சாவும் அப்படித்தானே போச்சு. இதுல விஜயை பிளேம் பண்ணக்கு என்ன இருக்கு, கவர்மெண்ட்டை பிளேம் பண்ணக்கு என்ன இருக்கு?
ம்
ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு விஜய் மீட் விஜய் மேட்டர்ல பத்து பேர் செத்தாதான் அவங்களுக்கு ஓட்டு வருமா? அப்படி ஒண்ணு இல்லையே.
கிடையாது.
அதே மாதிரி விஜய்க்கு பத்து பேர் செத்தாதான் என்னோட கூட்டத்துல பத்து பேர் செத்தான் அது எனக்கு பெருமைன்னு போகக்கூடியவரா?
ம்
உள்ளபடியே வருத்தப்பட்டு தான் அதுல போனாரு. ஸோ இதுல வந்து விபத்து அவ்வளவுதான். இது வந்து அரசியல் ரீதியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதாக பேசிட்டு தான் இருப்பாங்க.
ம் ஒரு விஷயம் சார், இந்த அவர் தனிப்பட்ட முறையில் சார், இது அவர் நீங்க ஒரு பாதிப்புல தான் அவர் இருப்பார் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த ஒரு இதை வச்சு அடுத்தடுத்த கூட்டங்கள் அல்லது அடுத்தடுத்த அந்த அடுத்த மாவட்டங்களுக்கு போகக்கூடிய அந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாம் தற்சமயம் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து மீண்டு வந்து இன்னும் ஆக்டிவான இந்த விஷயத்தை அவர் தொடருவாரா, இல்ல இது ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு?
இல்லைங்க, அவர் எல்லாமே தப்பு பண்றாருங்க, எல்லாமே தப்பு பண்றாருங்க.
ஆஹ் தப்பு பண்றாரு.
அவர் வந்து முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டிருக்கணுங்க. நான் சகாதேவ மாதிரி சொன்னேன், முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டால் அவருக்கு இன்னைக்கு என்ன பலன்னு தெரிஞ்சிருக்கும். கட்சியை ஆரம்பிச்சுட்டு சிஏஏ எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் ஜெயித்தான், நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்தான். ஒருத்தன் கூட இவர் ஒரு பொருட்டா மதிச்சு காங்கிரஸ் பத்து பேர் உட்பட, காங்கிரஸ் எம்பி பத்து பேர் உட்பட ஒருத்தன் கூட இவரை பொருட்டா மதிச்சு இவருக்கு சிஏஏ பற்றி பேசல. கடைசியில மைக்கை போட்டாரு, சீமான் தான் தம்பி எனக்காக மைக் போட்டிருக்கான்னு சொன்னாப்புல, அது இவருக்கு ஒரு பிளஸ்.
ம் ம் ம்
அடுத்த கட்டம் இவர் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு வருது. விக்கிரவாண்டியில போலீஸ் ஸ்டேஷனை உடைக்கணும்னு நின்றுக்கணும்.
ம்
வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன் வரும்னு சொன்னா அதுக்கு பயந்தவன் என்னைக்கு அலை என்னைக்கு ஓய போகுது, என்னைக்கு நீ கடல்ல வரப்போற, சரி விக்கிரவாண்டியை தான் விட்ட.
ம்
ஈரோடு கிழக்கு, ஈரோடு கிழக்குல பெரியார் மண்ணு இல்ல பெரியாரே மண்ணுன்னு தம்பின்னு சொன்னவனே ஒன்னு அடிக்க ஆரம்பிச்சாச்சுல கருவாட்டு சாம்பாருன்னு. அப்ப இல்ல இது பெரியார் மண்ணு தான், என் தத்துவ தலைவர் பெரியார்க்க மண்ணு தான் அப்படின்னு களத்துக்குள்ள போய் நின்றுக்கணும், வந்திருக்கணும்.
ஆ ஆ ஆ வந்திருக்கணும். ம்
அங்கேயும் களத்துக்குள்ள வரல. அப்ப என்னைக்கு கடல்ல அலை ஓயிறது, என்னைக்கு நீங்க கடல்ல குளிக்கிறது? இருநூற்றி முப்பத்தி நாலு நிக்க நிறுத்த மாட்டாருங்கிற கருத்தை நான் சொன்னேன். இன்னைக்கு என் கருத்தை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம எம்எல்ஏ ஆயிரலாம், கேண்டிடேட் ஆயிரலாம்னு ஒருத்தன் கூட இந்த பெரிய துன்பியல் சம்பவத்துக்கு ஒரு சின்ன துரும்ப கூட தூக்கி போடல.
ம்
இது மிக மிக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும்.
ம்
இது மிக நுணுக்கமான ஒரு விஷயம்.
சரி.
நீங்க வந்து திருச்சிக்கு போகும்போது, நீங்க மதுரைக்கு போகும்போது உசிலம்பட்டியில நீங்க கேண்டிடேட்டா வரலாம், பாத்துக்கிடுங்க. நீங்க ஆண்டிப்பட்டியில கேண்டிடேட்டா வரலாம், பாத்துக்கணும்னு ரெண்டு பேருக்கு ஒரு தொகுதி கூட மூணு பேருக்கு வாக்கு கொடுங்க, உங்களை ஒருத்தர் வருவாங்கன்னா.
ம் ம்
இன்னைக்கு அவன்லாம் வந்து இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு அந்த ஊர்ல பெரிய ஒரு நிகழ்வாட்ட ஆக்கியிருக்குவான்.
எல்லா பக்கம் ஒரு அமைதி தான் நிலவுது, எந்த சத்தமும் இல்லை.
அரசியல் வியாபாரம், அரசியல் வியாபாரம், அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். எனக்கு எந்த லாபமும் இல்லாம இந்த மரணத்துக்கு நான் ஏன் இன்வெஸ்ட் பண்ண போறேன்? விஜய் இருபது லட்சம் கொடுத்தாரு, பாராட்டுறேன். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு ஒவ்வொரு தொகுதியிலும் தம்பி நீங்க உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு, வாங்க உழைங்கன்னு நீங்க தான் உங்களுக்கு கேண்டிடேட்டை போடா இருக்கலாம்னு நினைக்கிறேன், என் தலைமையில தான் அணி அமையுது, எப்படியும் நம்ம இவ்வளவு சீட்டு நிற்போம், நீங்க எந்த தொகுதி உங்களுக்கு நின்னுங்கன்னு சொன்னா அவன் இன்னைக்கு களத்துல இறங்கியிருப்பான். அப்ப எவனுக்குமே கேரண்டி இல்லை. அப்போ இன்னைக்கு உள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ல மீண்டும் அதை சொல்றேன், வியாபாரம். அந்த வியாபாரத்துல இவன் இன்வெஸ்ட் பண்ண தயார் இல்லை. விஜயகாந்துக்கு இன்வெஸ்ட் பண்ணான், என் தெருவுல விஜயகாந்துக்கு பாப்புலாரிட்டியை வச்சு நான் லீடர் ஆகிக்கிடுறேன்.
இல்ல சார், நீங்க சொல்றது புரியுது.
நான் இதை மட்டும் இதை மட்டும் சொல்றேன், விஜயகாந்துக்கு பாப்புலாரிட்டி வச்சு நான் லீடர் ஆயிடுறேன்.
அதான் சொல்லுங்க.
இந்த தெருவுல இருந்து விஜயகாந்துக்கு தமிழ்நாட்டுல ஓட்டை நான் கொண்டாடுறேன். இது குட் ப்ரோ குட் பேசிஸ்ல இது நடந்தது. இங்க அப்படி இல்லை, எல்லாரும் விஜய் தான். டைரக்டா விஜயும் விஜய்க்கு தொண்டனும் தான், அவ்வளவு தொண்டனும் தான். எவனும் அங்க தலைவன் இல்லை, எவனுக்கும் எங்க மரியாதை இல்லை, எவ எல்லாருமே ஜீரோ. அப்போ எவன் இதுல இனிஷியேட் பண்ணி பண்ணுவான்? நான் சொல்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் திரவியம்.
நிச்சயம் நிச்சயம். இல்ல நீங்க சொல்றது நீங்க நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நீங்க அவங்களுடைய அவங்களுடைய கேடர்ஸ் அல்லது பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கப்படாத அந்த உத்தரவாதத்தை பத்தி சொல்றீங்க. அவரு தனிப்பட்ட முறையில இதுக்கு அப்புறம் அவருடைய மூவ்மெண்ட்ல ஒரு அந்த ஒரு ஒரு வீச்சு பழைய மாதிரி அந்த வீச்சு இருக்குமா, இல்ல அவர் மென்டலி ஒரு டிஸ்டர்ப் ஆகி பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் சொல்றாங்க, அவரு என்ன பண்ண போறாருன்னே தெரியல, கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இது ரொம்ப அவரை பாதிச்சிருக்குது.
தொடர்ந்து பண்ணுவாரா, சுற்றுப்பயணம் நிறுத்திடுவாரா, கட்சியவே தொடர்ந்து ரன் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேச்சுக்கள் வருது. அந்த அளவுக்கு போகுமான்னு கேட்கிறேன்.
நான் அவரை அடிப்பேன் சொல்லி தான் அடிப்பேன், அரசியல் ரீதியா அவங்க பண்ண டகால்ட்டிகளை அடிப்பேன்.
ம். ம். ம்.
பட் இந்த ட்ரோமா ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய அவருக்கு எதிராக நான் எந்த விமர்சனமும் இப்போ வைக்க விரும்பல. வரட்டும் பார்ப்போம்.
இந்த நேரத்துல சொல்றது சரியா வராது.
விரும்பல விரும்பல பட் இந்த லேக்கோனா இருக்குங்கிறத கடந்த காலத்து தவறுகளை நான் சொல்றேன்.
ம்.
அவர் இதுல இருந்து நான் அவரா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரட்டு, அதை நம்ம எதிர்பார்ப்போம்.
ம். ம். ம்.
ஆனா என்னென்ன தவறு பண்ணாங்க, என்னென்ன மோசடி பண்ணாங்கிறது, ஒரு மூன்றாவது இடம் உள்ளாட்சி தேர்தல்னு சொன்னது பக்கா மோசடி. சவுக்கு சங்கர் ஓடிட்டாரு, கஸ்தூரி சங்கர் ஓடிட்டாங்க, ஆதன் மாதேசு நீங்க சொன்னதான் சரி, அவங்க ஃப்ராட் பண்றாங்க சார், டேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல.
ம்.
சும்மா இந்த இப்ப அந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு சொன்னா அது என்ன ப்ரூவ்டு ஓட்டா கருத்து கணிப்புங்கிறது?
ம்.
அதை வச்சுக்கிட்டே வேஷம் கட்டுறது, மோசடி பண்றது, இதெல்லாம் விட்டுக்கிட்டு ஓகே அவரா முடிவெடுக்கட்டு.
ம். இந்த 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 டீமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி குரூப்.
கண்டிப்பா ஸ்ட்ராட்டஜி டீமே அனுபவம் இல்லாத டீம், கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் தெரியாத டீம், விஜய்க்கு இமேஜே பால்பட வச்சுட்டாங்க.
ம்.
இந்த இடத்துக்குள்ள நீங்க திருச்சியில தங்குங்க அல்லது karur ல தங்குங்க, இருப்போம், களத்துக்குள்ளே இருப்போம், என்ன வரும் பார்ப்போம்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
இப்ப விஜய் போன இடத்துல தம்பி வரல அண்ணன் நான் வந்திருக்கேன்னு இன்னொரு கட்சிக்காரர், நிரூபிக்கப்பட்ட கட்சிக்காரர் கிண்ட மறைமுக கிண்டல் அடிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆயிட்டு இல்ல.
ம். ஸோ நிறைவா இந்த கருத்துக்கள் இது மாதிரி அவதூறுகள் இதெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தவெகவை சேர்ந்த சில பேரை க கைது, சில பேர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு, கைதுகள். அதே போன்று பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது சரியான நடவடிக்கை தானா? அது அவதூறு நிறுத்தணும்னா இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துதான் ஆகணுமா, இல்ல இது கருத்து சுதந்திரத்துக்குள்ள வராதா?
இந்த இடம் காக்கா கூட்டம் மாதிரி தவெக சதறீரும், நாம் தமிழர் மாதிரி நின்று தாக்கு பிடிச்சிட மாட்டான். சாட்டை துறைமுறையும் குண்டாசுல போட்டு எவ்வளவு இது பண்ணும்போதும் உறுதியா நின்று திமுக அடிக்கிறான். அந்த மாதிரி ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு சினிமா கூட்டம். இதுல ஒருத்தனை கைதுன்னு சொன்னா பறந்துருவான்.
ம்.
அந்த வீக்னஸை பயன்படுத்தி கவர்மெண்ட் செயல்படுது. இந்த வீக்னஸை போட்டு கொடுத்ததே விஜய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
கட்சிக்காரனை சீரோன்னு காட்டி, வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு காட்டி, எல்லாம் விஜய் விஜய் நான் சொன்னது விளைவுல
ம். சிதறும்ங்கிறீங்க தவெக.
அவன் என்ன கேரண்டி இருக்கு அவனுக்கு, அல்லது என்ன கமிட்மெண்ட் இருக்குது?
ம். ம். ம்.
விஜய் மேல உள்ள பற்றுதல் தவிர அவனுக்கு வேற என்ன இருக்கு?
ம்.
அப்போ விஜயே அவனுக்கு ஒன் டு ஒன் பேசி ஒரு கேரண்டி கொடுக்காத போது, இன்னைக்குள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ல அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்துங்கிற லெவலில் உள்ள மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ல ஒரு கேரண்டி இல்லாம எவன் இன்வெஸ்ட் பண்ணுவான்? அதான் சொன்னேன், விஜயகாந்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுனா விஜயகாந்த் நிப்பாரு, களத்துல நிப்பாரு, ஓட்டு எடுப்போம், கவுன்சிலர் ஆகலாம், யூனியன் சேர்மன் ஆயிரலாம், கூட்டணி வரும், எம்எல்ஏ ஆயிரலாம்னு அவன் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுனான்.
ம். புரியுது. ம். சரி சரி இவ இது இது இவங்கள இவங்க மேல நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து அவங்கள அச்சுறுத்தது.
இன்னைக்கு இந்த மா எஸ் அச்சுறுத்துறது கவர்மெண்ட் திட்டமிட்டு தான் அதை சொல்றாப்புல.
ம்.
அது வந்து ஃபெலிக்ஸ் வந்து ரொம்ப தீவிரமா விஜயகாந்த் இருக்கிறவரு, அவரே பிடிச்சு போட்டுட்டா மற்றவன் நிக்க மாட்டான்னு கவர்மெண்ட் நினைக்குது.
ம். ம். தொடர்ந்து ஆதரவு குரல் எழுப்பக்கூடிய ஒருத்தரை.
அப்ப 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 நீ லீடரா நின்னா நிப்பான், நீ ஏன் லீடரா நிக்கலன்னா எவன் நிப்பான்?
ம்.
அது பிறகு உன்னை நம்பி. ஃபெலிக்ஸ் இதுக்கு வந்து கைதுன்னு கைதுக்கு தாவே கலந்து ஒரு ஒரு அறிக்கை வரணும்.
ஓ கண்டனம் வர்றோம்.
ஃபெலிக்ஸுக்கு நாங்க நிக்கிறோம்னு நீதிமன்றம் மூலமா நாங்க இது பண்ணுவோம்னு நிக்கணும்.
ம்.
அப்போ அப்படி ஒரு கேரண்டி இல்லாம எவன் நிப்பான்? சோ இன்னைக்குள்ள பொலிட்டிக்ஸ்ல என்ன கேரண்டி? விஜயகாந்த் கிட்ட நிக்கிறவனுக்கு கேரண்டி இருந்து உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது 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 புரியுது.
குட் ப்ரோ குட் பேசிஸ், நீ என்ன தலைவராக்கு, நான் உன்னை லோக்கல்ல தலைவராக்குறேன், இங்க எல்லாமே நான் தான், மற்றவன் சீரோன்னா நீயே ஓடிட்டான்னா சீரோக்கள் என்ன பண்ணுவான்?
ஸோ அதை அரசு பயன்படுத்திக்கிறது, திரு மு க ஸ்டாலின் பயன்படுத்திக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா இது விஜய்க்கு கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு விஜய குளிர வைக்கிறதுக்காக முகம் காட்டாத பிராண்டிங் மாஸ்டர்ஸ் கட்சியில வந்து உழைக்கிற கூடியவனை சீரோவாக்கி மொத்தத்துல சீரோவாக்கி இருக்காங்க.
விஜய் ஜீரோ ஆக்குனதான் இவங்க பண்ண சாதனை.
பண்ணது இது வந்து அரசியல் தெரியாதது, புரியாத உள்ள வெளிப்பாடு.
நிச்சயம் நிச்சயம். மிக்க நன்றி. தமிழ்.
நன்றி தெரிவி.